தமிழ் ஊடகங்கள் இதை பற்றி பெரிய அளவு பேச ஆரம்பிக்கல. ஆனால் நார்த்தன் மீடியாக்கள்லாம் ஃபுல்லாக இதை சம்பந்தமாக பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, சமீபத்தில் music director AR Rahman BBC Asia network கொடுத்த ஒரு இன்டர்வியூ குறித்து தான் ஒரே சர்ச்சையாக அது சம்பந்தமாக விவாதம் எல்லாம் போயிட்டுருக்கு. அதில் மிக முக்கியமாக 3 விஷயங்களை AR Rahman சொன்னது, அதை குறித்து பல விவாதங்கள் போயிட்டுருக்கு. அப்படி என்ன அந்த 3 விஷயங்கள் சொன்னார், ஏன் அது சர்ச்சையானது, விவாத பொருளானது, அது குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். shreetv நேயர்களுக்கு வணக்கம். 3 விஷயம் மிக முக்கியமான விஷயம்னு சொன்னாலே அப்படி என்ன பேசினார் அப்படின்னா, கடந்த 8 வருடங்களாக இந்த பாலிவுட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியுடைய போக்கே ஒரு மாதிரி இருக்குது. கிரியேட்டிவிட்டி பற்றி ஒன்றும் அறியாதவர்கள் ஒரு டாப் பொசிஷனில் இருந்துக்கிட்டு அவங்க வைக்கிறது தான் சட்டம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு போக்கு போய்க்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத ஒன்று சொல்கிறார். அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, டைரக்டரு இப்பொழுதெல்லாம் என்னை வந்து மியூசிக் டேக்காக என்னை புக் பண்ணுறாங்க, திடீர்னு மியூசிக் கம்பெனி அவங்க வேறு 5 மியூசிக் கம்போசர்ஸை புக் பண்ணுறாங்க. ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க? ஓகே, இப்படி பண்ணுறீங்களா, நல்லது தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நான் என்றைக்குமே எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு நான் யாரிடமும் கேட்டதில்லை, வாய்ப்பு என்னை தான் தேடி வந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறார். இந்த போக்கு ஏன் அப்படி மாறுது அப்படின்னா, ஒருவேளை மதம் சார்ந்து உங்களை சைட்லைன் பண்ணுறாங்களான்னு அந்த இன்டர்வியூ பண்ணுறவர் கேட்குறப்ப இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது நேரடியாக என் முகத்தில் யாரும் இப்படி சொன்னதில்லை, சைனீஸ் விஸ்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மூலம்தான் எனக்கு தெரியுது. சைனீஸ் விஸ்பர்ஸ்னால் அது வந்து ஒரு விதமான விளையாட்டு. ஃபோனில் ஒரு செய்தியை சொல்லுவாங்க, அது ஒவ்வொருத்தராக அந்த செய்தி பரவி கடைசியாக அது என்ன செய்தி ஆரம்பத்தில் சொல்லப்பட்டதோ அது வந்து முற்றிலுமாக அது வேறு மாதிரியாக ஒரு ரூமர் மாதிரி போகும்னு வச்சுங்களேன். இது RSS கேம்ப்லேயே கூட இந்த விளையாட்டுகள்லாம் நான் விளையாண்டுருக்கேன். முதல்ல ஒரு செய்தி சொல்லுவாங்க, 8வது நபர் வந்து அந்த செய்தியே அப்படி முற்றிலுமாக மாற்றி சொல்லுவார், சொன்னதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்படி தனக்கு வந்ததாக சைனீஸ் விஸ்பர்ஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார் AR Rahman. அடுத்தது மிக முக்கியமாக என்ன சொல்கிறாருன்னா, தான் சமீபத்தில் இசையமைத்த சாவா படம் வந்து ஒரு டிவிசிவ் ஃபில்மு, ஒரு பிரிவினை தூண்டக்கூடிய படம். ஆனால் அதை வச்சு நிறையா காசு பார்த்துட்டாங்க. ஏன் இந்த படத்தில் என்னை புக் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தான் வேணும் அப்படின்னு அந்த டைரக்டர் கேட்டார் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு, ஆனால் மக்கள் வந்து ரொம்ப ஸ்மார்ட். இந்த படத்தை பார்க்கக்கூடியவங்க நீங்கள் என்ன தான் கருத்து சொன்னால் கூட அவங்களுக்கு உள்ளார்ந்து எது உண்மை, எது தங்கள் மீது திணிக்கப்படுகிறது, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறார். இப்போ சர்ச்சையே எதில் வந்ததுன்னா, சாவா படத்திற்கு அது வந்து ஒரு பிரிவினைவாத படம். இப்போ மியூசிக் டைரக்டருக்கு ஒரு கதையை சொல்லிட்டு தான் புக் பண்ணியிருப்பாங்க. அது சொல்லும் பொழுது இவருக்கு தெரியலையா அப்படிங்கிறது தெரியல.
இன்னொன்று, அது ஹிஸ்ட்ரியில் பதிவு செய்யப்பட்டதுங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏஆர் ரஹ்மானுக்கு ஏன் தெரியாமல் போனது அப்படிங்கிறது தெரியல. ஒரு போகிற போக்கில் சொன்ன ஒரு விஷயம் அது. சைனீஸ் விஸ்பர்ஸ்னு அவர் சொன்னால் கூட இஸ்லாமியன் என்பதனால தன்னை சைட்லைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மாதிரி அவர் சொல்கிறார். ஆரம்பத்தில் இப்படியெல்லாம் இல்லை, கடந்த 8 வருடங்களாக இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. இப்போ உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கு பெரும்பாலான தேசிய விருதுகள் வாஜ்பாய் காலத்திலையும் இப்பொழுது நரேந்திர மோடி காலத்தில் தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது உண்மை ஒன்று. பாலிவுட் குறித்து அவர் சொல்லும் பொழுது நாம் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. 70-80களில் குறிப்பாக பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் டாப்பில் இருந்தவங்க பல நடிகர்கள் இருக்கலாம். அதில் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா தான் வந்து இந்து பெயரோடு இருந்தால்தான் இங்கே வந்து பரிமளிக்க முடியும், முஸ்லீம் பேரில் இருந்தால் மக்கள் ஏற்றுப்பாங்களாங்கிற ஒரு டவுட் வந்ததுனால இஸ்லாமியராக இருந்தவர் திலீப் குமாராக மாறினார். அவரை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இங்கே இவர் திலீப் குமாராக இருந்தவர் அல்லா ரக்கா ரஹ்மானாக மாறினார். சாதாரணமாகவே நம்ம அப்பா இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் ஒரு இண்டஸ்ட்ரியில், அவரும் மியூசிக் இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கார். அதாவது ஏஆர் ரஹ்மானுடைய தந்தையார் உங்களுக்கு யாருன்னு தெரியும், ஆர்கே சேகர்னு. மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் அவர் 100 படங்களுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. 50 படங்கள் நேரடியான படங்களுக்கு அவர் மியூசிக் கம்போசர் பண்ணியிருக்காரு. அதுவும் அவர் இருந்த காலகட்டம், அவர் தேவராஜன் மாஸ்டர் அவங்கெல்லாம் இருந்த காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பழசி ராஜால 1964 அவர் இசையமைத்த அந்த பாடல் அது வந்து மிகவும் பிரபலமானது. தொட்டில் முதல் கல்லறை வரை அப்படிங்கிற துணியில் இருக்கக்கூடிய அந்த பாட்டு பெரிய அளவில் சக்ஸஸ் ஆனது அப்படின்னு. எப்படி ஏஆர் ரஹ்மான் வந்து சின்ன சின்ன ஆசையின் மூலமாக பெரிய அளவில் பிரபலமானாரோ அதே மாதிரி அவங்க அப்பா, அவங்களுடைய அப்பாவின் பெயரை கூட அவர் சேர்த்து வச்சுக்கல, அந்த இனிஷியலாக கூட பயன்படுத்தலை, அல்லா ரக்கா ரஹ்மான் அப்படின்னு தான் இருந்தார். அதையும் இந்த இண்டஸ்ட்ரி, இந்த மக்கள், ரசிகர்கள் அவரை வந்து இரண்டு கரங்களால் வரவழைத்து அவங்களை ஆராதிச்சாங்க அப்படிங்கிறது தானே உண்மை. இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரத்தில் கொடிகட்டி பறந்தார் இளையராஜா. அவருக்கு வாய்ப்புகள் குறைவாகி தான் இவருக்கு பெரிய அளவு அந்த நேரத்தில் கொடுக்கப்பட்டது. இவர் இப்போ சொல்கிறார்ல வாய்ப்புகள் குறையுது அப்படின்னு, அப்பொழுது இளையராஜாவோட வாய்ப்பு குறைந்து அதை வந்து இவருக்கு ஃபுல்லாக எல்லாரும், அதுவும் யார், கே பாலச்சந்தரும் மணிரத்னம் போன்றவர்கள் தான் இவருக்கு, அவர்கள் மூலமாக தான் வேறு இண்டஸ்ட்ரியிலே பெரிய லெவலில் வர்றாரு. அது வரைக்கும் ஜிங்கிள்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார், ஆட் ஃபிலிம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி வந்து பிறகு பாலிவுட்டுக்கு போகிறார். நம்மெல்லாம் அப்போ சந்தோஷமாக என்ன சொன்னோம், இது வரைக்கும் தமிழகத்திலிருந்து பாலிவுட்டுக்கு போகிறாங்க, ஒரு படம் ரெண்டு படம் பண்ணாங்க. ஹேமமாலினி ரொம்ப வருஷமாக அங்கேயே ஃபில் இண்டஸ்ட்ரியில் இருந்தாங்க, ஸ்ரீதேவி கொஞ்சம் இருந்தாங்க அப்படிங்கிறது போய் இப்போ கமலஹாசன்லாம் போயிட்டு உடனே எக் துஜே கேலியேன்னு ஒன்று 2-3 படம் பண்ணார்.
உடனே வந்துட்டார். ஆனால் ஒரு தமிழன் அவனுடைய திறமையினால் பாலிவுட்டுக்கு போய் கோல வச்சது, அதுவும் இந்த தால், தில்சே இந்த படம்லாம் வந்து அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஹவுஸ் ஹோல்டு நேமாக மாறியது. அதற்கு காரணமே சுபாஷ் கை. அவர் தான் வந்து நீ தமிழ் தெரிஞ்சிருக்க ரைட்டு, ஹிந்தி கற்றுக்கங்க அப்படின்னு. நான் ஒரு ஸ்டெப்பு முன்னால், அந்த இன்டர்வியூலேயே சொல்றார், ஒரு ஸ்டெப்பு அவர் சொன்னதை விட ஒரு ஸ்டெப்பு முன்னால் போனேன், உருது கற்றுக்கிட்டேன், அரேபிக் கற்றுக்கிட்டேன், ஹிந்தி கற்றுக்கிட்டேன் எல்லாரும் சொல்கிறார். ஏன்னா இந்துஸ்தானி மியூசிக் அதுவாக இருக்கட்டும், ஹிந்தி மியூசிக்கு இதுவே வந்து உருது அதுதான் வேர், அதனால் அதையும் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறார். நமக்கு என்னென்னா இங்கே ஒரு கருத்தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க, ஹிந்தி தெரியாது போடான்னு. அப்போ இவர் வந்து மேடையிலேயே ஹிந்தியில் எனக்கு இது பண்ணாதீங்க அப்படிங்கிறது மாதிரி கிண்டலாக அவர் சொன்னது. அப்புறம் சம்பந்தம் இல்லாமல் தமிழணங்கு அப்படின்னு ஒரு படத்தை போட்டு அதை ப்ரொமோட் பண்ணி அது ட்விட்டரில் போட்டு ஒரு சர்ச்சையானது அப்படிங்கிற அந்த படமே எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். ஆகவே ஒரு பக்கம் அரசியல் ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டு இருக்கும்போது அதில் தன்னையும் சேர்த்து இவர் ஒரு சில விஷயங்களை கருத்து சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் எதிர்கருத்து வருவது இயல்பு. அந்த எதிர்கருத்தை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியும்னா நீங்கள் அந்த கருத்தை சொல்லணும், ரைட்டா? இப்போ இளையராஜா ஒன்றுமே செய்யலை. ஒருத்தர் அம்பேத்கர் வழியிலே மோடி செயல்படுகிறார்னு சொல்லி ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. அந்த புத்தகத்துக்கு அணிந்துரை எழுதியிருக்கிறார் இசைஞானி இளையராஜா. அதற்கு இந்த திராவிடியால் கோஷ்டிகள்லாம் எவ்வளவு அவர் மீது வன்மத்தை கக்குனார்கள். ஒன்றும் சொல்ல போனால் மறைந்த EVKS Elangovan ஒரு ஸ்டெப்பு அதிகமாக போயிட்டு இவரெல்லாம் மியூசிக் டைரக்டராங்கிற அளவுக்கு அவர் பேசியதெல்லாம் பார்க்குறோம். திராவிட கும்பல்கள் கடித்து குதறின இளையராஜாவை. அப்பொழுதெல்லாம் சக ஒரு மியூசிக் டைரக்டருக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதே, என்னைக்காவது குரல் கொடுத்துருக்காரா? இப்போ இன்னைக்கு சாவா வந்து டிவிசிவ் ஃபில்ம் அப்படிங்கிறாரு. ஆனால் 70, 80, 90, 2000, 2010 வரைக்குமே கூட பாலிவுட் படங்கள் எந்த அளவிற்கு இந்து வெறுப்போடு செயல்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பலரும் ஆதாரத்தோடு பல விஷயங்கள் எழுதுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு IIM professor, ஒரு பேர் பாலாஜி விட்டல்னு பேர், அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், Pure Evil the bad man of the Bollywood அப்படின்னு ஒரு புத்தகம். அமேசானில் கூட அந்த புத்தகம் கிடைக்கிறது, வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கி படிக்கணும். இந்த 70களில் ஆரம்பித்து ஒரு 30-40 வருடங்கள் எப்படி பாலிவுட் ஃபிலிமில் இந்து மதத்தை கொச்சைப்படுத்தியும் இந்து கடவுள்களை கிண்டல் செய்தும் அவங்களுடைய வழிபாட்டு முறையை கேலி பொருளாக ஆக்கியும் எப்படி கேரக்டரைசேஷன் பண்ணுறாங்க, எப்படி சீனை வைக்கிறாங்க, பாடல்களில் எவ்வளோ கிண்டல் பண்ணியிருக்காங்க, சீன் சீக்வன்ஸ் அதை எப்படியெல்லாம் அமைக்கிறாங்க, கட்டமைக்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் அவர் வந்து ஆதாரபூர்வமாக அந்த புத்தகங்களை எழுதியிருக்கார். அதெல்லாம் பாவம் AR ரஹ்மானுக்கு தெரியல. ஆனால் இந்த சாவாங்கிறது பிரிவினை தூண்டுகிறது அப்படின்னு ஒரு விஷயம் அவர் சொல்றாருன்னா, அவர் என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் பாருங்க, உடனே இது பெரிய அளவு விவாத பொருளானதும் மீண்டும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். நான் வந்து ஒரு இந்தியன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பெருமை இருக்குது, நான் எவ்வளவோ கான்ட்ரிபியூட் மியூசிக்கு பண்ணியிருக்கிறேன். எஸ், அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். நீங்கள் வந்து இந்தியாவின் ஒரு பொக்கிஷம்தான். நான் ஒரு நேரத்தில் உங்கள் மேலெல்லாம் ஒரு வெறியாக இருந்தேன் உங்கள் மியூசிக்கை கேட்கறதுக்கு. அந்த அளவிற்கு ஒரு புதுவிதமான இசை. உங்கள் அப்பா எப்படி மலையாள ஃபிலிமில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலக்ட்ரானிக் சிந்தசைசரை கொண்டு வந்தவரே உங்கள் அப்பா ஆர்கே சேகர். அதே போல் தமிழ் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஒரு புதுமையை புகுத்தியது AR Rahman. அந்த காலகட்டங்கிறது ரொம்ப அருமையானது. இவரை வந்து இசை புயல் அப்படிம்பாங்க. கிரிக்கெட்டில் இளம் புயல் டெண்டுல்கர், இரண்டு பேரும் இளமையான ஆட்கள், இரண்டு பேரும் வந்து ஒரு பக்கம் விளையாட்டு, ஒரு பக்கம் இசை, இவங்களையெல்லாம் கோலோச்சிய காலம், அற்புதமான காலம். எல்லாரும் உங்களை கொண்டாடினாங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்பொழுது போல இப்போ மாறிவிட்டது பாலிவுட்னா, ஆமாம், உண்மையிலே மாறிவிட்டது. அந்த நேரத்தில் வந்து கான்கள் மட்டும்தான் கோலச்சு கொண்டிருந்தார்கள் பாலிவுட்ல. இப்பொழுது வந்து பங்கஜ் திரிபாதியாக இருக்கட்டும், மனோஜ் பாஜ்பாயாக இருக்கட்டும், இல்லை விக்ராந்த் மசி அவராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் புது அவங்க நடிக்கக்கூடிய வெப் சீரிஸாக இருக்கட்டும், படங்கள் இருக்கட்டும், டாப்ல போகுது. கான்கள் மட்டும் நடித்தாதான் படம் ஓடணுங்கிற ஒரு அவசியம் இல்லை சாதாரண. அதையும் தாண்டி இப்போ பாலிவுட்டை மிஞ்சக்கூடிய வகையில் சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ் அங்கே பெரிய அளவு கோலச்சுக்கிறது. இப்போ கூட சமீபத்தில் ஒரு கமெண்ட்டு என்னன்னா, துரந்தர் படம் வந்து பெரிய அளவு பிஸ்னஸ் கொடுத்துருச்சு, அப்பா அப்படின்னு எங்களுக்கு நிம்மதி வந்திருக்கு. காரணம் என்னன்னா, காந்தாரா 1ஆக இருக்கட்டும், காந்தாரா சாப்டர் 2ஆக இருக்கட்டும், புஷ்பாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் RRR அதுவாக இருக்கட்டும், எல்லா படங்களுமே சவுத் இந்தியன் ஃபில்ம் வந்து 500 கோடி, 700 கோடி, 1000 கோடி பட்ஜெட்டை வந்து பாக்ஸ் ஆஃப் ஹிட் அவங்க அழகாக முடிச்சுட்டு போகிறாங்க. இது போல் பாலிவுட் படங்கள் எதுவும் இல்லையே அப்படின்னு நாங்கள் அப்படியே மனசு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே இருந்த நேரத்தில் துரந்தர் அப்படிங்கிற ஒரு இந்தி படம், தேசியத்தை சொல்லக்கூடிய இடம். பெரும்பாலும் பாலிவுட்டுகள் ஆரம்பத்திலிருந்து பல காலங்களாக, சமீப காலங்களாக பாலிவுட்டில் வந்து ஆன்டி இந்தியா ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருந்தது. ஆனால் அந்த துரந்தர் வந்து தேசியத்தை முன்னிறுத்தி ஒரு படம் வந்திருக்கு. எஸ்பெஷலி இந்த யூரி சர்ஜிக்கலாக ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், அடுத்தடுத்த சில படங்கள் வந்த படங்கள் வந்தும் தேசியத்தை கொண்டது. இந்த தேசியத்தை கொண்ட படங்கள் பாக்ஸ் ஆஃப் ஹிட் ஆறுறது தான் இவங்களுக்கெல்லாம் பிரச்சனையோ அப்படிங்கிறது தான் சொல்ல தோணுகிறது. ஆகவே எப்பொழுதும் போல உங்களை கொண்டாடுவோம் AR Rahman அவர்களே. ஆனால் உங்களுக்கு சில நேரங்களில் ஏதாவது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். நீங்கள் வந்து இசை அகாடமி ஆரம்பிச்சிருக்கீங்க, பல இளம் இசை அமைப்பாளர்களை, அந்த ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்கள பல பேரை நீங்கள் உருவாக்கி கொண்டு இருக்கிறீங்களா, அதெல்லாம் சந்தோஷம். அதனால தான் இப்போ எத்தியோப்பியா போயிருந்த பிரதமர் நரேந்திர மோடி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே கடந்த 8 வருடங்களாகத்தான் இந்த பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு, இப்போ இந்த நாட்டுடைய பிரதமர் எத்தியோப்பியாவுக்கு போகிறாரு. அங்கே வந்து அவரை வரவேற்று அங்கே இந்தியன் டயஸ்பரா பாடுறாங்க. என்ன பாட்டு பாடுறாங்க? நீங்கள் இசையமைத்த வந்தே மாதரம் பாடலை தான் பாடுறாங்க. அதை வந்து அவர் குதூகலித்து அங்கே அந்த மக்களோடு சேர்ந்து கொண்டாடியது எல்லாம் வீடியோவாக வந்திருக்குது. ஆகவே நாங்கள் எப்பொழுதும் போல உங்களை நேசிக்கிறோம். நீங்கள் உங்களுடைய இசையின் மீது மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். இங்கே பல அரசியல் இருக்கும், அந்த அரசியலுக்கு நீங்கள் துணை போகாதீர்கள். அப்படிப்பட்ட வேண்டுகோளை தான் உங்களிடம் நாங்கள் வைக்கிறோம். நீங்கள் இந்த தேசத்துடைய இந்த இசை அந்த துறையிலேயே மிகப்பெரிய பொக்கிஷம்தான். உங்கள்கிட்ட கடைசியில் ஒரே ஒரு கேள்வி, இந்த பிரிவினை இந்த விஷயம்லாம் பேசுகிறீங்க. தாலிபானில் கிட்டத்தட்ட 21,000 இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், தாலிபான் ஆட்சிக்கு வந்த பிறகு 21,000 மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ரோட்டில் போட்டு கொளுத்துனாங்க. ராகுல் ஆனந்த் அப்படிங்கிறவர் 1000 இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ஒரு பொக்கிஷமாக தன்னுடைய 140 ஆண்டு பழமையான வீடையே வந்து ஒரு மியூசியம் மாதிரி ஆக்கி அதில் வச்சுருந்தார். எங்கன்னா பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம் நடந்தது. இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அவர் வீட்டில் வந்து லூட்டிங் பண்ணி அந்த அவங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மற்ற அந்த வீட்டையே 140 வருட பழமையான வீட்டையே கொளுத்துனாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இஸ்லாம் ஹராம் அப்படின்னு மியூசிக் சொல்கிறது. ஆனால் அந்த இஸ்லாத்துக்கு மாறிய நீங்கள் மெட்டமைத்த பல பாடல்கள் பலருக்கு இப்பொழுதும் உத்வேகத்தையும் உணர்ச்சியும் கொடுக்கிறது. நாங்கள் அதற்காக உங்களை போற்றுகிறோம். நீங்கள் இந்த தேசத்துடைய பொக்கிஷம்தான். ஆனால் நீங்கள் அடிப்படைவாத சிந்தனை கொண்டவர்கள் எப்படி பேசுவார்களோ அப்படி நீங்களும் பேச ஆரம்பித்து விடாதீர்கள் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோடு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.